ரோகிணி மனோஜும் நல்லா வசமாக மாட்டிட்டாங்க. இருந்தாலுமே வந்துட்டு மனோஜ் பார்த்துட்டிங்களன்னா ரோகிணி மாட்டி விட்டு தானால் ஒன்றும் பண்ணல, ரோகிணி தான் எல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு ரோகிணி மாட்டி விட்டு அவங்க நைஸாக எஸ் ஆகிட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு ரோகிணி நல்லா அடிக்கிறாங்க. அடித்தாங்க முடியாது. ரோகிணி பார்த்துட்டிங்களன்னா, நீங்கள் எதுவுமே பண்ணலையா ஆண்டி, நான் அந்த காசை வச்சு ஷோரூம் ஓப்பன் பண்ணதுனால தான் மனோஜ் வந்து இந்த நிலமையில இருக்கார், இல்லைன்னா இன்னுமே வந்து பார்க்கில் போய் சும்மா தான் படுத்துட்டு இருந்துப்பார், அவருக்கோசம் நான் இவ்வளோ பண்ணேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. கோவமாயிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. அண்ணாமலை தடுத்துமே வந்து விடுறதில்ல. ரோஹிணியை நல்லா அடிச்சுட்டே இருக்க ரோஹிணியுமே வந்துட்டு, அத்தை உங்களுக்கு வந்து உங்கள் பையன் மேலே பாசம் இருக்குதான், ஆனால் நான் என்ன பண்ணீங்க அவனுக்கோசம்? ஷோரூம் ஆரம்பிக்கிறதுக்கோசம் காசு கேட்டும்போது நீங்கள் என்ன கொடுத்தீங்களா? இல்லை எதனா அவருக்கு பிஸ்னஸில் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு எதனா ஹெல்ப் பண்ணீங்களா? ஒன்றுமே இல்லையே, நான் பண்ணதுனால தான் அவர் இந்த நிலமையில இருக்கார் அப்படின்னு சொல்ல இன்னுமே வந்துட்டு வித்யாவுக்கு கோவம் அதிகமாக அடிச்சு போட்டு, சரி போ, நீ உன் என்னமோ பண்ண, ஆனால் வந்துட்டு என் பையனவே குறை சொல்கிறியா, இனிமேல் மூஞ்சிலே முடிக்காதுன்னு சொல்லிட்டு வித்யா வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. மனோஜுமே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மூலையில் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காரு. அழுதுட்டு சமாதானம் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா போயிட்டு ரோஹிணியை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாரு. ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட என்னமோ சமாதானப்படுத்துறாரு. என்னதான் சொன்னாலும் வந்துட்டு ரோஹிணி சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. உங்கள் அம்மா என்னை அவ்வளோ அடிக்கிறாங்க, ஆனால் நீ வந்து தடுக்கவே இல்லை, அதுவும் இல்லாத எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு என் மேலே திருப்பி விட்ட, நீ எதுவுமே பண்ணலையா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்த்து கேட்க, மனோஜ் வந்துட்டு, ஆமாம் நீ மட்டும் என்ன பண்ண, எனக்கு திறமையே இல்லை, சும்மா தான் வெட்டியாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறியே, அப்போ எனக்கு உண்மையிலேயே திறமை இல்லையா? இதெல்லாம் கேட்டால் என் தம்பிக்கு பார்த்து எவ்வளோ சிரிச்சாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி வந்துட்டு, அது உண்மைதானே மனோஜ், நீ இத்தனை நாளாக வந்துட்டு சும்மா வெட்டியாக தானே பார்க்கில் படுத்துட்டு இருந்த, நான் வந்து அந்த பணத்தை வச்சு ஷோரூம் ஆரம்பிச்சதுனால தான் நீ இந்த நிலமையில இருக்க, இல்லைன்னா இன்னுமே வந்துட்டு வேலை தேடிட்டு அலைஞ்சிட்டு தானே இருந்துப்ப அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீ இப்படி பேசுவியா, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்ன இப்படி தரக்குறைவாக பேசிட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்ல, அப்போ உங்கள் அம்மா அடித்தது எனக்கு தப்பாக தெரில, நான் பேசுறது தான் உனக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திருப்பி மடக்கி கேட்க என்ன சொல்கிறதுன்னு தெரில. மனோஜும் வந்துட்டு சமாளிக்கிறாரு. இப்படி உங்களுக்குள்ள சண்டை முத்தி போக, இனிமேல் நான் இங்கே இருக்கிறதே இல்லை, எனக்கு மரியாதை இல்லை இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.